அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற நம்ம வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கேள்வி கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருளின் இருமை பண்பு அப்படிங்கிற பாடம். ஆங்கிலத்துல dual nature of radiation and matter. ரேடியேஷன்னா கதிர்வீச்சு, மேட்டர்னா பருப்பொருள் படிச்சிருக்கோம் இல்லையா? டியூவல் நேச்சரை தான் நம்ம இருமை பண்பு அப்படின்னு சொல்றோம். கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருளின் இருமை பண்பு அப்படிங்கிற பாடத்துல ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பார்க்க போகிறோம். இந்த கேள்வியானது AIPMT, அதாவது All India Pre Medical Test அப்படிங்கிற தேர்வுல 2013ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி சார் அப்படின்னு சொன்னா, லேம்டா இ, அதாவது லேம்டா சஃபிக்ஸ் இ அலைநீளம் கொண்ட எலக்ட்ரான். இந்த எலக்ட்ரான்ங்கிறதுக்காக தான் அந்த ஈங்கிற சஃபிக்ஸ் வந்து நம்ம குறிப்பிட்டிருக்கோம். அதே மாதிரி லேம்டா பி அலைநீளம் கொண்ட போட்டான், புரோட்டான் கிடையாது, போட்டான். போட்டான்னா என்ன சார்? அந்த லைட் ரேடியேஷன் இருக்கு இல்லையா, it consist of photons அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐன்ஸ்டீன்ஸ் போட்டோ எலக்ட்ரிக் ஈக்குவேஷன் அந்த இதுகளில் படிச்சிருக்கிறோம். ஓகேயா? சரி. ஆக எலக்ட்ரானும் சரி போட்டானும் சரி, அதுக்குண்டான அலைநீளம் லாம்டா இ, இதுக்குண்டான அலைநீளம் லாம்டா பி ஆகியவை ஒரே ஆற்றலை பெற்றிருக்கும். ரெண்டுக்குமே ஆற்றல் வந்து கேபிட்டல் இ அப்படின்னா ரெண்டுக்குமே இ தான், அதனுடைய அளவு வந்து ஒரே மாதிரி இருக்கு. இப்போ அலைநீளங்கள் லாம்டா பி மற்றும் லாம்டா இ மற்றும் லாம்டா பி இடையிலான தொடர்பு, இது ரெண்டுக்கும் இடையிலான தொடர்பு எப்படி இருக்கு? வழக்கம் போல் நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஏ வந்து லாம்டா பி லாம்டா இக்கு நேர்விகிதத்தில் இருக்கும். Lambda P square root of lambda E, அதாவது லாம்டா இனுடைய வர்க்கமூலத்திற்கு நேர்விகிதத்தில் இருக்கும். Lambda P 1 by lambda E இல்லையா, 1 by square root of lambda இக்கு நேர்விகிதத்தில் இருக்கும். லாம்டா பி என்பது லாம்டா இ ஸ்கொயர், அதாவது எலக்ட்ரான் அலைநீளம் இருக்கு இல்லையா, அதனுடைய இருமடிக்கு லாம்டா பி ஒரு மடி வந்து நேர்விகிதத்தில் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல எது சார் சரியான விடை நம்ம பார்க்கிறோம். ரொம்ப ஈஸி தான். போட்டானை பொறுத்த அளவுல ஒரு போட்டானின் ஆற்றலுக்கு என்ன சார் சமன்பாடு, வாய்ப்பாடு நம்ம படிச்சிருக்கோம். Capital E is equal to H E. E is equal to ஹெச்ங்கிறது ஒரு போட்டான் என்னுடைய ஆற்றலை குறிக்கிறது. இதுல நியூங்கிறது, நியூனா என்ன சார்? சி பை லாம்டா. சவுண்ட்லையும் படிச்சிருக்கிறோம், லைட்லையும் படிச்சிருக்கோம், ஒளியிலையும் படிச்சிருக்கோம், ஒளியிலையும் படிச்சிருக்கோம். C by lambda. போட்டாங்கனால நம்ம முதல்ல கொடுத்த மாதிரி lambda P H C by lambda P. இப்போ லாம்டா பியை என்ன இடது பக்கம் கொண்டு போயிடுவோம், கேபிட்டல் இயை வலது பக்கம் கொண்டு வந்துடுவோம். வலது பக்கம் வரும்போது அது டினாமினேட்டருக்கு போயிடும், இது மேல போயிடும். சரியா? So lambda P is equal to H C divided by capital E. Capital இங்கிறது என்னது சார்? போட்டானின் ஆற்றல். லாம்டா பிங்கிறது போட்டானின் அலைநீளம். ஹெச்ங்கிறது பிளாங்க் மாடுலி தெரியும், சி என்பது ஒளியின் திசை வேகம் தெரியும்.
அல்ல கதிர்வீச்சின் தொலைவு. சரி, இப்படி வேணா சொல்லிக்கலாம். இப்போ இந்த ஈக்குவேஷன்ல இருந்து நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னு சொன்னா, லாம்டா பி 1 பை இக்கு நேர் விகிதத்தில் இருக்கும், சரிதானே? அல்லது இக்கு எதிர் விகிதத்தில் இருக்கும் அப்படி சொன்னா கூட ரைட்டு தான். லாம்டா பி என்பது ஆற்றலுக்கு எதிர் விகிதத்தில் இருக்கும். ஓகே, அடுத்தது எலக்ட்ரானுக்கு என்ன சார் ஆகுது பார்க்கலாமா? எலக்ட்ரானை பொறுத்த மட்டும் நம்ம என்ன படிச்சிருக்கோம்? எலக்ட்ரான் என்பது ஒரு பருப்பொருள், போட்டான் என்பது கதிர்வீச்சு, எலக்ட்ரான் என்பது பருப்பொருள். பருப்பொருளின் இருமை பண்பை பத்தி படிக்கும்போது அங்க டிபிராலி வேவ்லென்த் அலை நீளம் படிச்சிருக்கோம். இப்ப டிபிராலி அலை நீளம் எலக்ட்ரானுக்கு லாம்டா எவ்வளவு சார்? புக்லேயே இருக்குது இந்த formula. H Planck மாறிலி divided by square root of 2me. இதுல எம்ங்கிறது என்ன சார்? எலக்ட்ரானுடைய நிறை, ஈங்கிறது ஆற்றல். இந்த ஆற்றலும் போட்டானுடைய ஆற்றலும் ஒரே அளவு தான் இருக்கும். அதான் சொல்றாங்க, போட்டான் மற்றும் எலக்ட்ரான் ஒரே ஆற்றலை பெற்றிருக்கு. சரியா? சரி. அப்ப இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஹெச் பிளாங்க் மாறிலின்னு அதுவே சொல்லியாச்சு. எலக்ட்ரானுடைய மாசம் எவ்வளவு சார் படிச்சிருக்கிறோம்? 9.1 into 10⁻³¹ kilogram. அப்ப அதுவும் கான்ஸ்டன்ட் தான். அப்ப இதுல இருந்து ரெண்டுங்கிறது கான்ஸ்டன்ட். அப்ப லாம்டா இ என்பது 1 பை ஸ்கொயர் ரூட் ஆஃப் இக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். எலக்ட்ரானுடைய அலைநீளமாவது 1 பை இனுடைய வர்க்கமூலத்திற்கு எதிர் விகிதத்தில் இருக்கும். 1 பை ரூட் சொன்னா நேர் விகிதம்னு சொல்லுங்க, அல்லது ரூட் மட்டும் சொன்னா எதிர் விகிதம்னு சொல்லுங்க, அவ்வளவுதானே? ஓகே ரைட்டா. ஸோ அப்போ இதை ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணிட்டோம், வர்க்கம் காண lambda square is equal to 1 by e. அப்ப மேல என்ன பார்த்தோம்? லாம்டா பி என்பது அதாவது போட்டானின் அலை நீளம் அதனுடைய ஆற்றலுக்கு எதிர் விகிதத்தில் இருக்கிறது. இங்க எலக்ட்ரானின் அலைநீளத்தினுடைய இருமடி 1 பை இக்கு நேர் விகிதத்தில், அதை இக்கு எதிர் விகிதத்தில் இருக்கு. அப்ப என்ன சார் இருக்குது? Lambda RHS are equal, so LHS is equal. So lambda P என்பது லாம்டா இ ஸ்கொயர், அதாவது எலக்ட்ரான் அலைநீளத்தின் இருமடிக்கு போட்டான் அலைநீளம் வந்து நேர் விகிதத்தில் இருக்கும். அப்ப இங்க அந்த கொடுக்கப்பட்ட 4 தெரிவுகளில் கடைசி தெரிவு ஆப்ஷன் டி என்பது சரியான விடை. ஓகேயா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தேர்வு, இந்த கேள்வி வந்து AIPMT all India pre medical டெஸ்ட்ல 2013ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. அப்பெல்லாம் அதாவது 2016க்கு பிறகுதான் நமக்கு வந்து NEET எக்ஸாமினேஷன் நடத்த ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாம் இந்த AIPMT அப்படிங்கிறதான் மெடிக்கல் காலேஜுக்கு போறதுக்கு, மருத்துவக் கல்லூரிக்கான அட்மிஷனுக்கு உண்டான ஒரு தேர்வாக இருந்தது. ஓகேயா? ஓகே, நம்ம அடுத்த காணொலியில இதே பொருட்களின் இருமை பண்பு, கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருளின் இருமை பண்புக்கான ஒரு அந்த பாடத்துல வேறு ஒரு கேள்வி நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.